ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மானிய விலையில் சூரிய சக்தி மின்வேலி அமைக்கிற திட்டம் வந்து ஒன்று நடைமுறையில் இருக்குது. அந்த திட்டம் தொடர்பாக தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விவசாயிகள் தங்களுடைய விளை நிலங்களில் உள்ள அந்த பயிர்களை வந்து சேதப்படுத்தக்கூடிய ஆடு, மாடு, காட்டுப்பன்றி, காட்டெருமை, மானு, யானை போன்ற விலங்குகளிடமிருந்து தங்கள் பயிர்களை பாதுகாக்கவும் வனவிலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு இடையேயான அந்த மோதலை வந்து தவிர்க்கவும் வழிவகை செய்திட வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக சூரிய சக்தி மின்வேலி அமைக்கும் திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. சூரிய சக்தி மின்வேலி என்பது வந்து உயர் மின் அழுத்தம் மற்றும் குறுகிய கால மின்சார அதிர்வுகளை கொண்டு வந்து அது செயல்படுது. இதனால் விலங்குகளுக்கு வந்து உயிர் ஆபத்தை வந்து இது ஏற்படுத்தாது. இதுக்கு வந்து ஒரு ஐம்பது சதவீத மானியம் வந்து அரசாங்கம் வழங்குறாங்க. இது பேட்டரி அமைப்புடனும் தொங்கும் சூரிய சக்தி மின்வேலி அமைப்புடனும் இயங்குகிறது. ஒரு விவசாயிக்கு அதிகபட்சம் ரெண்டு ஹெக்டேர் பரப்பிற்கு ஐநூற்று அறுபத்தாறு மீட்டர் வரை மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனிப்பட்ட விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீத மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் சிறு குறு, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பிரிவை சார்ந்த விவசாயிகள் விண்ணப்பிச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மின்வேலிகள் அமைக்கப்படும் போது விளைநிலங்களின் எல்லை பகுதியில் உள்ள முட்புதர்கள் மற்றும் தாவரங்களை வந்து சுத்தம் செய்து தருவது விவசாயிகளுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலிகள் அமைக்கப்படும் போது வயலின் ஒழுங்கற்ற எல்லைகளுக்கும் வளைந்து நெளிந்து அமைக்கும் சூரிய மின்வேலிக்கு தேவைப்படும் கூடுதல் குழாய்களுக்குமான செலவினை வந்து விவசாயிகள் தான் வந்து அதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வனப்பகுதியை ஒட்டியுள்ள வயல்களில் சூரிய மின்வேலி அமைக்க வந்து வனத்துறையிடமிருந்து தடையில்லா சான்று வந்து நீங்கள் வந்து அதை வாங்கி கொடுக்கணும். அதே போன்று இந்த திட்டம் தொடர்பாக முழு விவரங்களையும் பெற்று பயனடைய வேளாண்மை பொறியியல் துறையின் அலுவலகங்களை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வேளாண்மை பொறியியல் துறையின் அலுவலகங்களை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு இந்த திட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களையும் நீங்கள் கேட்டு பெறலாம். உங்கள் நிலங்களில் நீங்கள் பயிரிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பயிர்களை வன விலங்குகளால் பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த சூரிய மின் ஒளி மூலம் இயங்கக்கூடிய இந்த வேலியை வந்து நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். இதற்காக வேளாண்மை பொறியியல் துறையின் செயற் பொறியாளரை வந்து நீங்கள் அணுகலாம். இல்லைனா உதவி செயற் பொறி பொறியாளரை நீங்கள் வந்து அணுகலாம். அப்போ அணுகிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த திட்டம் தொடர்பான முழு விவரங்களும் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தில் மானியம் மூலமாக நீங்கள் வந்து எப்படி இந்த திட்டத்தில் இணைஞ்சு பயன்பெறலாம் அப்படிங்கிற விவரங்களும் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். மேலும் என்னென்ன ஆவணங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும் எல்லாமே வந்து அதில் வந்து வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகம் வந்து இந்த திட்டத்தில் வந்து உங்களை நீங்கள் வந்து பயனடைஞ்சிங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை வரவேற்றிருக்காங்க. விவசாயிகளை வந்து இந்த திட்டத்தில் பயனடைஞ்சிக்கங்க. நன்றி.